செத்த மாடு செத்த மாடு எப்படி பிள்ளை சொன்னா அது கண்ணு மூணு செத்து போயிடுதா?
தெரியுமா? என்னது அதை போல செத்த மாடு புள்ள சின்னமா அவ சித்தாந்த கதையெல்லாம் நம்ம கிட்ட செல்லாது.
ஆ ஆ சரி சரி.
எது பாண்டவர்கள் அஞ்சு பேருக்கு வச்சுக்கணும் அந்த வேலை.
ஆமாங்க.
புலி புலி துச்சாதன புலி புலி நம்ம கிட்ட செல்லுமா அந்த வேலை?
ஆ பக்கம் போகாதீங்க, அடி கூடுவாங்க.
யாரு?
கொட்டிய சாத்து புளிய சொன்ன மகாராஜா.
ஏய் மகனே, காத்து புளி போடணும் சார் கட்டு போயிடும்.
ஆ ஆ
காத்துல புளி இல்லைன்னு வச்சுக்க.
ஆ இல்லைங்க, அவன் பையனே இருந்தா
ஏய்
பையன் இல்லைங்க, அவருக்கு வாங்க நாலு போன புள்ளிய தான்.
ஏய்
ஆ
ஏய் ஏய்
ஆ ஆ
அப்படி டேய் சத்த மாதிரி எப்படிக்கா அப்படியே நாக்க தொங்க போட்டுனேன்.
ஆ கண்ணு மூணு.
எப்படியா நாக்க தொங்க போட்டுனேன், கண்ணு மூண்டு எப்படி நாக்க தொங்க போட்டு வந்துருமா இல்லையா? செத்த மாடு மாதிரி இருக்கணும்.
ஆமா.
அப்படி இல்லாம மரியாதை கிடையாது.
ஆ கிடையாது.
அதனால நானே போறா.
ஆமாம்.
அரண்மனை எது? அரண்மனை வந்திருக்கின்றோம். யார் அரண்மனை? அரண்மனை வந்திருக்கின்றோம். மரியாதையா கூப்பிடணும். எப்படியா கூப்பிட்டு பார்க்கலாம்.
கூப்பார் கூப்பார். ஆ கூப்பு.
மரியாதையா கூப்பிடணும். மரியாதை அழைக்க வேண்டும்.
ஆ
அதனால
நம்ம
மகனே
ஆனால் பெருமைக்குரிய மைத்துனாரே
மரியாதை மரியாதை
பாருங்க அப்படியா சூப்பர்.
எப்படி நம்புது?
உங்களுக்கு நான் பார்க்கல இது வரலையும்.
எப்படி நம்புது?
உங்களுக்கு நான் எனக்கு பார்க்கல மகாராஜா.
அதே சஞ்சனா, நான் பாட்டு கம்முன்னு போக மரியா.
எப்படா நம்புது எப்படா நம்புதுன்னா நான் பார்த்துன்னு தான் சொல்ல முடியும்.
ஏ அது இல்ல, மரியாதை எப்படி எப்படி கூப்பிட்ட நானு?
ஆ அது சூப்பருங்க.
எப்படி கூப்பிட்ட?
நீங்க கூப்பிட்டது
ஓ மதனி என்ன நான் சொன்னேன்?
மதனி மாதானி.
மதனி மாதானி அம்மா என்று நான் நினைக்கின்றேன்.
ஆ ஆமாம்.
அதுக்கு அவன் சொல்றான்.
ஆ
யாரு? பஞ்சாயத்து சொல்றான்.
என்ன வந்து
மயிரை தின்னா அது சாதாரணமா மயிர் தின்னல, பெருமைக்குரிய என் மயிரை தின்னா.
என்ன
ஓ, போயிட்டியா?
பாய், அப்படி இல்ல.
ஆ
பெருமைக்குரிய மைத்துனரே. எப்படி? பெருமைக்குரிய மைத்துனரே, பெருமைக்குரிய மைத்துனரேன்னு சொல்றான். நான் மாதானி அம்மான்ற.
ஆமாங்க, மைத்துனர்.
மைத்துனர்னா என்ன? மாதானா யாரு?
ஆ ஆமாங்க, மாதா நீ அம்மா.
அம்மா, பெத்தவ. அப்படி மரியாதை நான் கூப்பிடுறேன்.
ஆமாங்க.
அதுக்கு அவ சொல்றா, பெருமைக்குரிய மைத்துனரே.
ஆ ஏமா வாங்கின்னு வந்தா வாங்கின்னு வந்து ஒரு பெரிய டீப்பின்ல வாங்கின்னு வந்து கூடாதா?
எப்படி பெருமைக்குரிய மைத்துனரே?
ஆ ஆமா.
என்ன மைத்துனர்னா என்ன? யாரு?
ஆ
யாரு? பெத்த பிள்ளை சொல்லுவாங்க.
ஆமாங்க.
மகனே என்பதும் மைத்துனர் என்பதும் சரியாக அர்த்தம் ஒன்று.
ஆ ஆமா. ஆ
எப்படியா?
அர்த்தம் ஒன்றுதான்.
அதனால பெருமைக்குரிய மைத்துனரே அப்படின்னு கூப்பிடுறான்.
ஆ அடுத்த பேட்ச்.
மறுபடியும் கூப்பிடுறான். ஆமா. ஓ அண்ணா,
ஆனால் பெருமைக்குரிய குழந்தனாரே.
சபா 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 எப்படி கூப்பிட்டா?
ஆ
நான் எப்படி கூப்பிட்டேன்?
நீங்க வந்துட்டு
ஓ அண்ணின்னா, அண்ணினா என்ன?
ஆமாங்க. அண்ணின்னா
அன்னைக்கு சமமானவள். எது?
ஆ அன்னைக்கு சமம்.
அண்ணன் மனைவி அண்ணி, அண்ணன் மனைவி.
சார் போறீங்களா?
ஏய் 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 ஏய், இந்த பொம்மை ஜெயம் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்று இந்த பாரத கலாமேடை மட்டும் கிடையாது, தமிழகம் அனைத்தும், தமிழகம் முழுவதும் நாட்டு மக்கள் எல்லாம் அமைதியாக நமது வீட்டிலே உறங்குகின்றோம் என்றால் காரணம் யாரு?
ஆமா. ஆ ஆமாங்க. ஆமா. ஆ ஐயா நாளைக்கு வாங்க, நம்பர் வாங்கி
ஏய்,
எல்லாருக்கும் கேள.
ஐயா அப்படின்னு நம்பர் கொடுத்துறாதீங்க. தேவையா போய் தூங்கக்கூடாது போன் பண்ணுவான்.
எனக்கு எதிரிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சாப்பாடு பட்டி என்ன ஊருங்க ஐயா? அப்படிங்களா? ம், அப்ப நம்ம நெருங்கிய சொந்தம்.
ஏய் ஏய்
மேல இதுக்கு மேல என் மேல ஒரு அடி அடிச்சு பாரு, நீ மேல கை கை.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இன்று நாம் அனைவர்களும் வீட்டிலே நிம்மதியாக தூங்கிவிட்டோம் என்றால் காரணம் யாரு?
ஆமா. ஆ ஆமாங்க, அவங்க தான்.
ரெண்டு பேரு.
ஆமா.
யாரு? ஒண்ணு எல்லையிலே இரவு பகலாக உண்ண உணவில்லாமல் குடிக்க நீர் இல்லாமல் நமக்காக அல்லும் பகலும் காவல் புரிந்திருக்கக்கூடிய ஒன்று ராணுவ வீரர்கள்.
ஆமாங்க. ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
அவங்க தான் என்றைக்கும் என்பார்.
ஆ
நாமெல்லாம் காசு வாங்கி தான் வந்த நாடகம் ஆடுறோம்.
ஆமாங்க,
இங்க உட்காந்து பாக்குறது கூட நான் பாதுகாப்பா உட்காந்து பாக்குறாங்க.
உண்மையிலேதான்.
ஆனா காரணம் யாரு?
ஆ ஆமாம்.
அவங்க எல்லையில நமக்காக தன் உயிரையும் விட்டு காவல் புரிந்து வரக்கூடிய ராணுவ வீரர்கள்.
ஆமாம். ஆ யாருங்க?
இன்னொருத்தர் யாரு? இப்ப டைம் என்ன?
ஆ ஆ டைம் ஆமா.
டைம் என்ன? நாலு மணி. இவ்வளவு நேரம் தூங்காம நமக்காக நம் அனைவர்களுக்காகவும் தன் இரவு பகலாக கண்பிடித்து தன் குடும்பத்தை விட்டு எல்லாருக்கும் இந்த உலகத்திலேயே தன்னுடைய குடும்பம் தான் உலகம் இல்லையா?
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
தன் குடும்பத்துக்கு அப்புறம் தான் மாற்றது எல்லாமே. ஆனா அவங்க தன் குடும்பத்தை கூட பார்க்காம இரவும் பகலுமாக நமக்காக காவல் புரிந்து வரக்கூடிய காவல்துறை ஐயார் அவர்கள், சிவசுந்தர ஐயார் அவர்கள் இந்த விளைவுகளை வருகின்ற போது ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கின்றார்கள் இல்லையா?
ம் ஆமா. ஆ ஆமாங்க. ஆ
அப்படி ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்திருக்கக்கூடிய ஐயா அந்த குடும்பத்திற்கு குடிகொண்டு கோவில் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய பத்திரி பாஞ்சாலி அம்மன் நோயற்ற வாழ்வும் குறைபற்ற செல்வம் தீர்காயுசம் வழங்க வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
என்றென்றும் ஐயாவுடைய பணி சிறக்க வேண்டும்.
ஆமாம்.
நமது நாட்டுக்காக அவருடைய தியாகங்கள் முன்னே தியாகங்கள் நிறைய இருக்க வேண்டும்.
ஆ ஆமாம்.
அவருடைய பேரும் புகழும் உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறை அம்மனை வேண்டிக் கொள்வோம்.
ஆ சுபே ஜெயம்.
அப்படி நான் எப்படி கூப்பிட்டேன்? அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டேன்.
ஆமாம்.
அவ சொல்றா குழந்தனாரு
ஆ ஆமாம்.
அன்னை நீயே என்ன?
ஆமாம்.
அவ சொல்றான் நான் அன்னைனா அவ குழந்தை நீரு.
ஆ ஆ ஆமாங்க.
எது?
நீங்க அன்னைன்னு சொல்றீங்க, அன்னைன்னா அம்மா.
அவ குழந்தைன்றா.
அவங்க ஆ
பேச்சுக்கு பேச்சு, வார்த்தைக்கு வார்த்தை, மரியாதைக்கு மரியாதை. இப்ப வேற மாதிரி கூப்பிடணும் மறுபடியும்.
மறுபடியுமா?
எப்படி மரியாதையை கூப்பிட்டா மரியாதை வருது, பாக்குது.
ஏன்னா தண்ணி தண்ணி கூட மூன்று முறை பார்க்கிறது, நாம ரெண்டு டைம் தான் பார்க்கிறோம்.
மரியாதை கொடுத்த உடனே மரியாதை வருது.
ஆமாங்க. ஆ
வெளியே போறாங்க. ஐயா சஞ்சீவனா அப்படின்னா கொஞ்சம் மின்னுவார்.
ஆ கண்டிப்பா.
வேற மாதிரி கூப்பிட்டா
வேற மாதிரி கூப்பிட்டா அவள்தான் துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு போயின்னு வச்சுன்னுறாரு, லைசன்ஸோட வச்சுன்னுறாரு.
ஏய் போ, நான் வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா?
ஆ
சரி, அவன் எங்க மாதிரி வேற மாதிரி கூப்பிடணும். எப்படியா? வேற மாதிரி ஏன்டா வேறு?
வேற மாதிரி வேற மாதிரி.
ஏய் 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 ஏய், அது நான் சொல்லணும் உங்க மேல. ஐயா எல்லாத்தையும் என்ன பண்ண? அப்படி வேற மாதிரி கூப்பிடணும். வேற மாதிரி கூப்பிடணும். எப்படி? ஆனா
ஆனால் துச்சாசனா.
மரியாதை இல்ல, மரியாதை இல்ல, மரியாதை இல்ல, மரியாதை இல்ல, மரியாதை இல்ல, மரியாதை இல்ல,
மகாராஜா, உன்னைய பேர் உன்னைய பேர் சொல்லுங்க, எனக்கு மயக்கம் வந்துச்சு மகாராஜா.
மரியாதை இல்ல. சொல்லாமா? சொல்லாமா? சொல்லாமா?
வராது, பாவாடை
சொல்லாமா? சொல்லாமா?
வராதுங்க.
சொல்லாமா? சொல்லாமா?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது,
சொல்லாமா? சொல்லாமா? ஒரு பொம்மநாட்டி என் பேர் சொல்லாமா? சொல்லாமா? சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற?
அட சொல்லக்கூடாது. பூஜா
கையெடுத்தா ஜப்பு
நானும் எவ்வளவு நேரம் பாவம்.
எது? சொல்லாமா? சொல்லாமா? ஏய், சொல்லக்கூடாது.
சரி சரி, சொல்லக்கூடாது.
ஏய், பொண்ணு புள்ளி. நம்ம பேரை கேட்டா இந்த ஐம்பத்தாறு வேஷமா
மகாராஜா, உனக்குலாம் வேலை செய்யறதுக்கு கல்யாணம் பண்ணு கம்மு நாலஞ்சு பொண்ணு குட்டி கூட பேத்துட்டு வந்துடலாம்.
ஏய், ஏன் பொண்ணு தேடி
வேற நான் கேட்கல, எங்க வீட்டுக்கு பேசுறேன்.
நான்
இல்ல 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 மகாராஜா,
கேட்டா உன்னைய
சரி, நம்ம விஷயத்துக்கு போகலாம்.
என்ன வச்சுட்டு போறோம்? அதை நான் சொல்லணும்.
சரி, நீங்களே சொல்லுங்க.
அப்படி மரியாதை இல்லாம அதே துச்சாதனா காதல போட்ட பொம்பளை மரியாதை இல்லாம ஒரு ஆண்மகனை பார்த்து ஏ துச்சாதனாவா சொல்லாமடா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க, சொல்லக்கூடாது, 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 சொல்லக்கூடாது.
சொல்லாமா? சொல்லாமா?
அம்மா இந்த முடி ஒண்ணு ஒட்டா கட் பண்ணி
அதே துச்சாதனா என்று சொல்கின்றார்.
ஆ
என்னை பெற்றதாய் காந்தாரி அம்மன்.
ஆ உம்மாலே ஏன் உம்மா, அட உம்மா
அம்மா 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 தப்பா பேசுவியா?
உம்மாங்க,
பேசுடா.
எங்க உனக்கு அம்மானா
ஏய்,
என்னது?
அப்படி என்ன என்ற என் அம்மா காந்தாரி அம்மன்.
ஆ ஆமாங்க, அது நான் மறுபடியும் சொன்ன அது ரெண்டு அடி அடிக்குங்க.
யாரு? எங்க அம்மா காந்தாரியம்மா என்ன எப்படி கூப்பிடுவாங்க?
ஆமா
இந்த அஸ்தினாபுர வீதியில வருகின்ற போது இளவரசே துச்சாதனா என்று,
ஆமா ஆமா இளவரசி.
இளவரசே துச்சாதனா என்று அழைப்பார்கள்.
ஆ
ஆனால் ஒரு பொம்பளை சேலை கட்டிய பெண் அதே துச்சாதனா
சுடிதார் போட்டு சொல்லாமா?
கேட்டுமா? சொல்லாமா அப்படியே?
என்ன சேலை கட்டிக்கணும்.
ஒரு சேலை கட்டிய பெண் சொல்லாமா அப்படியே?
ஆ அப்ப சுடிதார் நைட்டி போட்டுன்னு சொன்னா ஒத்திக்கியா? அவங்க சொன்னா கோவப்படுறீங்க, இவங்க சொன்னா ஒத்திக்கியான்னு சொன்ன ஏமா மகாராஜி?
அப்படி ஒரு பொம்பளை மரியாதை பேசுறான்.
ஆமா. ஆ வா கிடையாது கிடையாது.
குமார், இதுக்கு மேல மரியாதை கிடையாது. எது மரியாதை கிடையாது. ஓகே, மரியாதை கிடையாது. இவனை விடக்கூடாது. குமார், அருமையான பிறகு அவளை ஆளாமல் விடக்கூடாது. அதனால அவளை வேற மாதிரி கூப்பிடணும். குமார், மதித்த மதித்த திரௌபதா பாரு, சொல்றேன் மரியாதையா கூப்பிடுறேன் பாரு, ஒழுங்கு மரியாதையா வந்து
ஒழுங்கு மரியாதையாக வந்துவிடு.
மதித்த திரௌபதா நல்ல மானம் உள்ளவளையானா மானம், சூடு, சொரண, அறிவு, ஞானம், புத்தி அத்தனை கீழே வந்தா.
ஆமா. ஆ வரலாம். ஆமாங்க, வந்துடணுங்க, வரணுங்க.
ஏ பாஞ்சாலி, ஏய்
ஆமா நானும்
உண்மையானது அவளை நல்ல மானம் உள்ளவளையானா
ஆ ஆனால்
மானம் உள்ளவையானா விதித்ததோ
ஏப்பா ஏய் என்ன சத்தியம் அந்த போட்டி மேல போய் கொண்டாந்து நீங்க பிடிக்குவீங்களா?
விதித்ததோ நூற்று ஒருவர்.
ஆ ஆமா.
யாரு? நாம நூறு பேரு, என் தங்கச்சி ஒருத்தி நூற்று ஒருவர் தயவு வேண்டுமேயானால் கொதித்த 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 எங்கள் அண்ணா துரியோதன மன்னன்
ஆ ஆமாங்க. ஆமாம். ஆ ஆமா. ஆ ஆமாம்.
கோழி என்று சொல்லக்கூடிய ராஜசபையிலே வா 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 வா.
ஆ ஒரு மாதிரி
பட்டுமரும் குமரியாக இல்லாமல்
ஆ.
ஏற்கனவே வந்தழைத்தேன் புத்தியா மைத்துனாரே.
முடி உங்களெல்லாம் சூழ்ந்தவையில் என்னை
அடடடடடா. ஏய்.
இட்டு வாரே சொன்னாவீதோ இன்னார் என்று எடுத்துரைப்பார்.
ஆ. ஏ
கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரே, கேளுங்கள்.
என்ன வார்த்தை?
ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய தந்தையிடம் சொல்வதற்கு கூச்சப்படுவாள், ஒரு அண்ணனிடம் சொல்வதற்கு கூச்சப்படுவாள், ஒரு தாயிடம் சொல்வதற்கு கூட கூச்சப்படுவாள்.
ஆ. ஆஹா. ஆ.
ஆனால் உங்களை என்னுடைய தம்பியாக எண்ணி நான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
நான் வீட்டிற்கு விளக்காகி இங்க என்னுடைய அத்தை அரண்மனையிலே இருக்கக்கூடிய நேரம் சிறிதும் மட்டும் மருங்கும் மரியாதை இல்லாமல் ஒரு அண்ணன் மனைவியாகப்பட்டவள் தாய்க்கு சமம் என்று பாராமல் என்னை சபைக்கு அழைக்கிறீர்களே.
ஆ. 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 ஆ.
உங்களுடைய அண்ணா பேரரசர், நீங்கள் சிற்றரசர், அங்கு சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் அர்த்தரதர், சமரதர், காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை என்று சொல்லக்கூடிய அரசர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சபைக்கு வர சொன்னால் வருவேன்.
ஆ. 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 அடடடடா. ஏ. ஆ.
நீங்கள் இருக்கக்கூடியது அரசபை, அதாவது பாதி சபை, அதர்ம சபை.
ஆ. ஆ. ஏய்.
அப்பேற்பட்ட சபைக்கு நான் வர வேண்டுமேயானால் நான் எதற்காக வர வேண்டும், எதற்காக, என்ன காரணத்திற்காக வர வேண்டும், அதை சொன்னதையானால் பார்க்கலாம்.
ஆ. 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 ஓ. ஆ. பாவம். சரியா? எப்ப வரலாம்? பாரு, எதுக்குன்னு சொன்னா வந்துட்டு போ.
ஆமா ஆமா
நாம மொத்தமா வந்து வாப்பா வாப்பா ஏமாறலாம். தெரியல பாவம், தெரிஞ்சுட்டா வந்துட்டு போ.
வந்துட்டு போவாங்க.
அவளும் அறிவாய்ந்த நாட்டுக்குது.
ஆமா வந்துட்டு போவாங்க.
வந்துட்டு போ. அதை நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
சரி நீங்க சொல்லுங்க.
அப்படி தெரியாது தெரியாது தெரியாது. நம்ம என்ன விஷயம் தெரியல, விஷயம் தெரிஞ்சிருந்தா வந்துட்டு வா. என்னன்னு சொல்லிடணும். முன்னமே நாலு நேரம் முன்னமே தோட்ட பின்பு தங்கையும் தோற்று தம்பி மாயும் தோற்று அழிந்து நமக்கு வாழை வந்து வாழாய்.
வந்து பத்து பேர் போட்டாங்க.
சும்மா கூப்பிடல
காசு ஏழாயிரம் கொடுக்குறேங்க.
என்னப்பா அந்த ஆளு நமக்கே கடிச்சுன்னு பிடிக்கிறாரு, அப்பயும் பின்னாடி சேருக்கே போறாரு.
அப்படி சும்மா கூப்பிடல.
எல்லாரும் காசு கொடுக்கணும்.
எப்படியா
சும்மா கூப்பிடல நீ.
அது இல்ல, உன்னை நான் சும்மா கூப்பிடுறேன் திட்டுவா பைத்தியம் நானு
நான் பைத்தியமா அவன் நான் வந்து மென்டலான்றேன் நான். இல்ல சொல்ல ஒரு பேச்சுக்கு உதாரணத்தை சொன்ன மகாராஜா.
வாய்க்கெல்லாம் பிடிச்சி போட்டாரு. சும்மா கூப்பிடல. உன்னை வந்து ஒரு பொம்பளை அத்தம் மண்டாட்டியை கூப்பிடுறதுக்கு நான் வந்து சும்மா கூப்பிடல. ஏன் கூப்பிடுறேன்?
சொல்லுங்க.
மன்னிய தர்மபுத்தன் உன் கணவன் மூதார் விட்ட தர்மன் சூதாட்டத்திலே வைத்து தானும் தோற்றி தன்னையும் தோற்றி நாடு தோற்று நகரம் தோற்றி குப்பை சட்டி மரவாரம் அனைத்தையும் தோற்றி தன்னையும் தோற்றி தம்பிமாரையும் தோற்றி பிறகு உன்னையும் தோற்றி அன்னை கொடி அம்மன் பாவை வந்து பாருங்க.
தோற்று
அதுதான் கூப்பிடுறான். வா.
என்னையும் சொக்கத்தானே இசையாலே வைத்து தோற்றே மன்னவர் தேதி சொல்லி அழைத்திடவும் கண்டார். உன்னையும் யார்தான் கண்டார்? உங்கள் அண்ணாரையும் யார்தான் கண்டார்? பின்னமாய் பேச வேண்டாம், பேசாமல் நடந்திடாயோ.
என்ன வார்த்தை சொல்லலாம்?
கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரே, கேளுங்கள். சூதாட்டம் என்று சொல்லக்கூடியது ஜோகி ஜங்குமான் கத்து குட்டி கவிப்பாடி இவர்கள் ஆடக்கூடிய விளையாட்டு. நீங்களோ அரசர்கள், நன்னூல் இதிகாசங்களை படித்தது கிடையாதா? வேதங்களை படித்தது கிடையாதா? எந்த நூல் சொல்கிறது ஒரு இளவரசராகப்பட்டவர்கள் சூதாடுவதே குற்றம். அப்படி ஆடி அந்த சூதாட்டத்திலே என்னை தோற்றுவிக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். ஒருவேளை என்னை தோற்றிருந்தால் என்னுடைய மன்னவர்கள் உலகம் போற்றும் உத்தமர்கள், நாடு போற்றும் நல்லவர்கள், பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களிலே யாராவது ஒருவர் வந்து பெண்ணே பாஞ்சாலி, பெண்ணே திரௌபதா, உன்னை சூதாட்டத்திலே வைத்து நாங்கள் தோற்றிருக்கிறோம், நாங்களும் அடிமை, நீயும் அடிமையாக இருக்கிறாய், வா என்று அழைத்ததையானால் நான் வருவேன். என்னுடைய மன்னவர்கள் அழைத்தால் வருவேன். உன்னையும் யார்தான் கண்டார்? நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உங்கள் அண்ணனை யார்தான் கண்டார்? உங்கள் அண்ணாவும் யாருன்னு எனக்கு இப்ப தெரியாது. நான் வர முடியாது. நீங்கள் வந்த வழியை விடுத்து வராத வழியை பார்த்து நட நட நட.
யார நடக்க சொல்ற? துச்சோதன புலி நடக்கவா? கவா. இந்த ஐம்பத்தாறு தேசத்திலேயும் இந்த துச்சோதன புலியை கண்டா நடு நடுங்கி பயந்து இளவரசு துச்சோதன புலி வருகிறார் என்று சொல்லி தெருவில் கூட அப்படி திரும்பி ஓடுவாங்க என் பேரை கேட்டாங்க. அப்பேற்பட்ட இந்த துச்சோதன புலியை பார்த்து நடக்கவா நடக்கவா ஏறவரா ஏய்
நடக்காத மகாராஜா, ஓடி டேய், இந்த இல்ல.
பின்னமாய் பேச வேண்டாம், எழுந்து பின்னே வாராய். இந்த துச்சாசன புலி நடக்கவா? துச்சாசன புலியின் பெயரை கேட்டார் ஐம்பத்தாறு தேசத்துறை மகிழமெல்லாம் பயத்தோடு கை கட்டி வாய் புகைத்து துச்சாசன புலி என்று பயத்தோடு ஓடுவாங்க. அப்பேற்பட்ட புலியை பார்த்து நடக்கவா நட நடக்கத்தான் வந்து நாயகம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகிலே உன்னை விடுக்கத்தான் வந்தேன். வேந்தர்கள் அரசர்கள் அரசர்கள் சொந்த சபையிலே உன் மான பங்கப்படுத்தி உன் வெக்கத்தை கெடுக்கத்தான் வந்தேன். பின்னாமல் பின்னமாய் பேச வேண்டாம். எழுந்து வா, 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 எழுந்து வா.
வாராய் வாராய் என்று நீ வாய்மதம் பேசுறாய். இந்த பேரான சபைதானிலே பெண்களாகுமா? பேரான சபைதானிலே பெண்களாகுமா? கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரே, கேளுங்கள்.
என்ன வார்த்தை சொல்லலாம்?
ஆண்கள் நிறைந்திருக்கக்கூடிய சபை, ஐம்பத்தி ஐந்து நாட்டு அரசர்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய சபை.
சபையிலே
அப்பேற்பட்ட சபைக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் வரக்கூடியது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு பெண்ணாகப்பட்டவள் அந்த அரசபைக்கு வரலாகாது, வரலாகாது.
ஏது
ஆமா,
இதுவரை இந்த துச்சோசன புலி எங்குமே சென்றது கிடையாது. அகில உலகத்தை நான் சிட்டுக்கு போட்டா வந்து வரணுங்க. அப்பேற்பட்ட இந்த துச்சோசன புலி வந்து அழைக்கின்று வரலாகாதா வரலாகாதா? ஏ ரமணா, ஏ வரலாகாதா?
வரலாகாது என்று சொல்லி வாது பகடையாடி உங்களுக்கு உறவான நாடு நாடு நகரம் அத்தனையும் தோற்றி, தன்னையும் தோற்றி, பிறகு உன்னையும் தோற்றி அடங்கி ஒடுங்கி வீட்டுக்காரமார அஞ்சு பேரும் எப்படி அஞ்சு பேரும் கை கட்டி தலை குனிஞ்சு உட்காந்து அதே பாகத்து தான் வாழ்றேன். வா, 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 நடுவா.
என்னையும் தோற்றான் என்று நீ இகழ்ச்சியாய் பேசுகிறாய். தன்னையும் தோற்ற பின்பு தான் தோற்றால் நீதியோ? தன்னையும் தோற்ற பின்பு தான் தோற்றால் நீதியோ? கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரே, கேளுங்களே.
என்ன வார்த்தை?
என்னை சொக்கட்டானில் தோற்றார்கள் தோற்றார்கள் என்று சொல்கிறீர்களே, என்னுடைய மன்னவர்கள் முன்பு தோற்று பிறகு என்னை தோற்றிருந்தார்.
ஆமா.
அவர்களே அடிமையாக போன பிறகு ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? அப்படி நீங்கள் சொல்லும் வார்த்தையில் என்ன நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது? இது இதாகப்பட்டது நீதியான வார்த்தை கிடையாது.
நீதியை பத்தி எங்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட நீதியை பத்தி பேசுற? சும்மா இல்ல. அகில உலகத்திலேயே மாபெரும் இளவரசன் துச்சாதன பலி எங்கிட்ட நீதியை பத்தி பேசுறியா? ஏன் நீதி இல்லை என்று சாதித்தவங்களா? நீதியை பத்தி யாருக்கிட்ட பேசுற? பேசுறவனா வாய் கொடுத்து கேக்குறியா? வாய் கொடுத்து நீதி இல்லை என்று சொல்லுகிறாய். யாருக்கு நீதியை பத்தி பேசலாம்? ஐம்பத்தாறு இளவரசி என்று.